யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள். காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் சேவல்ராஜன் என்கிற சவுந்தரராஜன். அதிமுக கழக இலக்கிய அணி செயலாளரும் காஞ்சிபுரம் மாவட்ட அதிமுக பூத் கமிட்டி பொறுப்பாளரும் முன்னாள் அமைச்சருமான முனைவர் எஸ் எஸ் வைகைச்செல்வன் அவர்கள் காஞ்சிபுரத்தில் தனியார் திருமண மண்டபத்தில் ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று நடைபெற்ற அதிமுக காஞ்சிபுரம் மாவட்ட செயல் வீரர்கள் வீராங்கனைகள் ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்புரை நிகழ்த்தினார்.
தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று தமிழர்களுடைய நம்பிக்கை இதோ தை பிறக்க இருக்கிறது, அதிமுகவினுடைய ஆட்சியும் பிறக்க இருக்கிறது என்கிற நம்பிக்கையோடு உங்கள் அத்தனை பேருக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது மிகச்சிறந்த ஒரு எழுச்சி மிகுந்த கூட்டம். இரண்டு தினங்களுக்கு முன்புதான் நம்முடைய ஆற்றல் மிகுந்த மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அருமை சகோதரர் சோமசுந்தரம் சொன்னார்கள், நம்முடைய கமிட்டி கூட்டம் இருக்கிறது, ஆலோசனை கூட்டம் இருக்கிறது, நீங்கள் ஊரிலிருந்து வந்து போக முடியுமா என்று கேட்டார். இங்கே ஏற்கனவே பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்திருக்கிறோம். ஆனால் அவற்றையும் தாண்டி இன்று இருக்கிற இந்த நிகழ்ச்சிக்கு காரணம் புத்தாண்டு பிறந்திருக்கிறது, பொங்கலும் வர இருக்கிறது, அதையும் தாண்டி புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய பிறந்த நாளும் வர இருக்கிறது, அதையும் தாண்டி தேர்தல் ஆண்டு. இந்த தேர்தல் ஆண்டில் ஆணை சேனை ஆள் அம்பு கோட்டை கொத்தளத்திலே அதிமுகவின் கொடி பறக்கப்போவது உறுதி. இது நிச்சயம் சத்தியம். எந்த கொம்பனாக இருந்தாலும் இதை தடுத்து விட முடியாது. கழுத்து வெளுத்தாலும் காகம் கருடனாக முடியாது, குறுக்கு சிரித்தாலும் கிழவன் குமரனாக முடியாது, தலைகீழ நின்றாலும் திமுக ஆட்சியை பிடிக்க முடியாது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி அதிகாரத்தில் எட்டாவது முறையாக அமரும். புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய கனவை, புரட்சி தலைவி அம்மாவுடைய லட்சியத்தை அடிமட்ட தொண்டனாக இருந்து அசைக்க முடியாத தொண்டர்களுடைய நம்பிக்கையை பெற்று தமிழகம் முழுவதும் சுற்றி சூறாவளி பயணம் மேற்கொண்டு ஒரு கோடி பொதுமக்களை சந்தித்த ஒரே நாயகன் என்கிற பெருமையை பெற்றிருக்கிற அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தான் தமிழகத்தினுடைய எட்டாவது முறையாக தமிழ்நாட்டு அதிமுகவினுடைய முதலமைச்சர், அசைக்க முடியாத முதலமைச்சராக வர இருக்கிறார். எப்படி, எவ்வாறு, என்னெல்லாம் நிலைமை இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியும். ஒரு பக்கம் நடிகர் விஜய் ஒரு பக்கம் இருக்கிறார், இன்னொரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி பலத்தோடு பல பலத்தோடு இருக்கிறது. நாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜகவோடு இருக்கிறோம். இன்னும் யாரெல்லாம் வரப்போகிறார்கள் என்று தெரியவில்லை. பேச்சுவார்த்தை தான் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் பல பேர் வருவார்கள் என்று எதிர்பார்ப்பிலே இருக்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இன்னொரு பக்கம் நாம் தமிழர் சீமானும் இருக்கிறார். ஆட்சி அதிகாரத்தை நாம் எப்படி பிடிக்க முடியும்?
இப்படி நான்கு முறை போட்டியாக இருக்கிறது. விஜய்க்கு எங்கு பார்த்தாலும் கூட்டம் வருகிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு கட்டுப்பாடான இயக்கம், ஒரு கட்டமைப்பை கொண்டிருக்கிற இயக்கம். கிளை கழகத்திலிருந்து தொடங்கி ஒன்றிய கழகங்கள், பேரூர் கழகங்கள், நகர கழகங்கள், மாவட்ட கழகங்கள், தலைமை கழகம் என்று வரைக்கும் இருக்கிற கட்டுமானம் கொண்டிருக்கிற ஒரு இயக்கமாக இருக்கிறது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இப்படிப்பட்ட இயக்கத்தை எதிர்க்க பணபலம் மிக்கது ஒரு திராவிட முன்னேற்ற கழகம். அந்த கூட்டணியிலே அங்கம் வகித்துக் கொண்டிருக்கிற கட்சிகள் இவைகளெல்லாம் இருக்கிறது. மூவாயிரம் தருகிறார்கள், அரசு ஊழியர்களுக்கு பென்ஷன் தருகிறார்கள். அது போதாதென்று பத்து லட்சம் மாணவர்களுக்கு மடிக்கணினி என்று முதல் கட்டமாக பத்தாயிரம் பேருக்கு தந்திருக்கிறார்கள். இப்படி திட்டங்கள் மேல் திட்டங்களாக போயிருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி ஆட்சியை பிடிக்கும் என்கிற கேள்வி எல்லோருக்கும் இருக்கிறது. ஆயிரம் சந்தேகங்கள் இருக்கிறது, ஆயிரம் கேள்விகள் இருக்கிறது. எந்த நிலை இருந்தாலும் சரி, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், எந்த நிலை இருந்தாலும் சரி, காங்கிரஸ் மனக்கசப்போடு இருக்கிறது திமுகவும். எப்படி விஜயோடு போகலாமா என்று அவர்கள் திமுகவிலே விருப்பமில்லாமல் கூட்டணியிலே ஒட்டி கொண்டிருக்கிறார்கள். அதே போல கம்யூனிஸ்ட் கட்சிகள் முழுமையான வாக்குறுதிகளை திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. ஆகவே அந்த கூட்டணியில் உரசல் இருக்கிறது. மதிமுகவோடு கருத்து பிணைவு இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் ஒருவேளை வேறு ஒருவர் அந்த கூட்டணிக்குள்ளே இணைந்து விட்டால் மனக்கசப்புகள் அதிகமாயிடும். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வாக்குகளை இளைஞர்களை, நாம் தமிழர்களுடைய வாக்குகளை இளைஞர்களை, கம்யூனிஸ்ட் இளைஞர்களை, காங்கிரஸ் இளைஞர்களை விஜய் ஒரு பக்கம் இழுத்திருக்கிறார். இன்னொரு பக்கம் மீனவ சமுதாயத்தினுடைய வாக்குகள், கிறிஸ்துவ சமுதாயத்தினுடைய வாக்குகள், இவைகளெல்லாம் அவர்களுக்கு போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆக இந்த வாக்குகள் போனால் அந்த வாக்குகளை விஜய் பெற்றால், திமுக இருந்த வாக்குகளை இழந்தால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒட்டுமொத்தமாக சிந்தாமல் சிதறாமல் முப்பத்தி எட்டு சதவீதத்துக்கு மேலாக வாக்குகளை பெற்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அறுதி பெரும்பான்மையோடு அசைக்க முடியாத ஆட்சி அதிகாரத்திலே அமையும். இது நிச்சயம். இது எல்லா ஊடகங்கள் இன்னும் சொல்ல தயாராக இருக்கிறது. இன்னும் பத்து இருபது நாட்களுக்கு பிறகுதான் அந்த வேலையை ஆரம்பிக்கும். பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி எனக்கு கிடைத்திருக்கிற செய்தி, இந்திய தேர்தல் ஆணையம் தேர்தலை அறிவிக்க இருக்கிறார். பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி இந்திய தேர்தல் ஆணையம் தேர்தலை அறிவித்து விட்டால் அதற்கு பிறகு சூடு கிளம்பிவிடும். அதற்கு பிறகு இந்த திமுக சர்க்காரின் மீது ஊழல் பட்டியலை சற்று முன்னர் தான் எனக்கு ஒரு செய்தி கிடைத்திருக்கிறது. நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், நம்முடைய முன்னாள் அமைச்சர் பெருமக்கள், துணை பொதுச் செயலாளர் உள்ளிட்ட அத்தனை பேரும் மேதக ஆளுநர் நாம் நம்முடைய மரியாதைக்குரிய ரவி இடத்திலே ஊழல் புகார் பட்டியலை வழங்கியிருக்கிறார். இன்னும் பத்து இருபது நாட்களுக்குள்ளாக நான்கு ஐந்து அமைச்சர்கள், திமுக அமைச்சர்கள் சிறைக்கு போவது உறுதி. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
ஏற்கனவே சிறையில் இருந்து வெளியே வந்தவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். ஏற்கனவே பதவி இழந்த அமைச்சர்கள் பொன்முடி போன்றவர்கள் இருக்கிறார்கள். சிறைக்கு போய் வெளியிலே இருக்கிறவன் செந்தில் பாலாஜி இருக்கிறார். ஆக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அந்த காலகட்டங்களில் அறுபத்தி ஏழாம் ஆண்டுக்கு பிறகான காலகட்டங்கள் ஏறக்குறைய எழுபத்தைந்து ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழகம் என்று வைத்துக் கொண்டால் கூட செவன்டி ஃபைவ் ஓல்டு மாடல் வண்டி அது எழுபத்தஞ்சு மாடல் எழுபத்தஞ்சு மாடல் ஓட்ட உடசலோடு இருக்கு. கூட்டணி என்கிற டீசலோடு அதிமுகவுடையிலிருந்து போன அமைச்சர்கள் இருக்கிற டயரோடு ஓடிக்கொண்டிருக்கிறது. அவ்வளவுதான். எந்த நேரத்திலும் அந்த வண்டி நின்றுவிடும். எந்த நேரத்திலும் அந்த வண்டி நின்று விட்டால் தப்பி ஓடி போவதற்கு தயாராக இருக்கிறார்கள் அங்க இருக்கிறவர்கள். சென்ட்ரலைஸ் சிஸ்டம், சென்ட்ரலைஸ்டு சிஸ்டம் என்று சொன்னால் எந்த அமைச்சர்களுக்கும் அங்கு அதிகாரம் இல்லை. அவருடைய மருமகன் சபரீசனுக்கு தான் உச்சபட்ச அதிகாரம். குற்றம் சாட்டுகிறேன், காஞ்சிபுரத்திலிருந்து வைகை செல்வன் முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் இதை உங்களுக்கு நாங்கள் குற்றம் சாட்டுகிறோம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து உங்கள் மருமகன் Sabareesan centralised system, the powerful, அத்தனை சர்வாதிகாரத்தையும் நீங்களே வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். அமைச்சர்களுக்குரிய அதிகாரம் இல்லை. அமைச்சர்களுக்கு தேவையான பணபலத்தை நீங்களே எடுத்துக் கொள்கிறீர்கள். அத்தனை ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது. லஞ்சம் வாங்கினேன் கைது செய்தார்கள், லஞ்சம் வாங்கினேன் விடுதலை செய்தார்கள் என்கிற நிலையில் தான் இந்த திமுக ஆட்சி இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில் இருக்கிற திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். இந்த திமுக ஆட்சிக்கு இதுதான் கடைசி முடிவுரை. காஞ்சிபுரம் மண்ணில் இருந்து தொடங்கிய பெருந்தகை பேரறிஞர் அண்ணா, சின்ன காஞ்சிபுரம் நடராஜன் அண்ணாதுரை என்கிற மகத்தான தலைவர் எழுதிய திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறோடு முடிவுரை எழுதப் போகிறது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அண்ணாவுடைய பேரை, அண்ணாவுடைய கொள்கையை, அண்ணாவுடைய லட்சியத்தை நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காப்பதற்காகத்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கினார். ஐம்பது ஆண்டு கால அரசியல் ஜனநாயக பண்பு, டெமோக்ரஸி, ரெசல்யூஷன் என்று சொல்வார்கள் அல்லவா, அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் மிகுந்த இந்த இயக்கத்தை மாற்றி காட்டினார் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதை கிஞ்சித்தும் வலுவாமல் குன்றாமல் குறையாமல் எழுச்சி மிகுந்த ஒரு பயணத்தோடு எடப்பாடியார் யாருக்கும் அஞ்சாத பணியாற்றி கொண்டிருக்கிறார். அதுதான் இந்த இயக்கம் கண்டிருக்கிற மகத்தான பண்பு நடம். தகுதி உள்ளது தப்பி பிழைக்கும், வெற்றிடத்தை காற்று நிரப்பும். தகுதி உள்ள இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அது தப்பி பிழைக்கக்கூடிய ஆற்றல் அந்த இயக்கத்துக்கு இருக்கிறது. ஆகவே காலம் தந்த குடையாக நம்முடைய எடப்பாடியார் கிடைத்திருக்கிறார். யாருக்கும் யாரும் அடிமை அல்ல. ஒரு கூட்டணி வைத்துக் கொண்டால் நாங்கள் அவர்களோடு சமரசத்துக்கு ஆட்பட்டதல்ல. கூட்டணி வைத்துக் கொள்வது தேர்தலுக்கான விஷயம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மாநில உரிமைகளை விட்டுக் கொடுக்காது, இனமான உணர்வுகளை விட்டுக் கொடுக்காது, மொழி கொள்கைகளை விட்டுக் கொடுக்காது. மும்மொழி கொள்கையா, நம்முடைய நவோதய பள்ளிகள் அனுமதியா? ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். இருமொழி கொள்கைதான். தமிழ் உயிர் மொழியாக இருக்கிற தமிழ் மொழி, இணைப்பு மொழியாக இருக்கிற அலுவல் மொழி, அபிஷியல் லாங்குவேஜ் ஆங்கிலம் என்று இந்த இரண்டு மொழி கொள்கைகளை கொண்டிருக்கிற இயக்கம் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆக கபட நாடகம் ஆடுவது, மத்திய அரசோடு கைகோர்த்து ரகசிய உறவு வைத்துக் கொள்வது என்பதை தப்பித்துக் கொள்கிற இனி திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேலை எடுபடாது. மத்திய உல உள்துறை அமைச்சர் தமிழ்நாட்டிலே வருகை தந்தார். அத்தனை ஊழல் பட்டியலும் அலசி ஆராய்ந்து கொண்டிருக்கிறார். நான் ஏற்கனவே சொன்னதை மீண்டும் சொல்கிறேன், இந்த மாத இறுதிக்குள் திமுகவின் அமைச்சர்கள் சிறை செல்வது உறுதி, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஊழல் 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 பெருக்கெடுத்து விடுகிறது இந்த ஆட்சியில், எங்கு பார்த்தாலும் ஊழல். நேற்றைய தினம் நான் ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருந்தேன். அங்கு டிஜிஎஸ் தினகரன் என்கிற ஒரு கிறிஸ்துவ நான் பார்த்தார், பெரிய ஒரு போதகர். அவர் சொன்னார், இந்த ஆட்சி இப்போது வீட்டுக்கு போகும் பிரதர் என்று கேட்கிறார். இப்படிப்பட்ட நிலைப்பாட்டில் இருக்கிறது இந்த ஆட்சி. ஆகவே இந்த காஞ்சிபுரம் மண்ணில் தமிழ்நாட்டில் எத்தனையோ ஆலோசனை கழக கூட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. எண்பத்தைந்து எண்பத்தாறு மாவட்ட கழகங்களின் சார்பாக நடக்கிறது. ஆனால் காஞ்சிபுரத்தில் இந்த மா இந்த ஆலோசனை கூட்டம் நடத்துவது என்பது எத்தகைய சிறப்பு தெரியுமா? நம்முடைய அண்ணா பிறந்த இந்த மண்ணில் அண்ணாவுடைய பேரை தன்னுடைய நெஞ்சிலே மார்பிலும் தூக்கி சுமந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கண்ட இயக்கம் இந்த அறைகூவல் விடுக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி மலர்ந்தே தீரும், மலர்ந்தே தீரும். இது எத்தனை சக்திகள் எதிர்த்திருந்தாலும் எடப்பாடியார் முதலமைச்சர் என்பதை எந்த கொம்பனாலும் மாற்ற முடியாது, அதை மாற்றி எழுதிவிட முடியாது. அப்படி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடலேறுகள் மூன்று தொகுதிகள் யார் வேட்பாளர் ஆனாலும் பரவாயில்லை, களத்தில் நிற்பது இரட்டை இலை, களத்தில் நிற்பது கழகம், களத்திலே நிற்பது புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, அருமையண்ணன் எடப்பாடியார் வெற்றி பெற வேண்டும் என்ற உத்வேகத்தோடு உணர்ச்சி பிழம்பாக இருந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முதல் வெற்றி செய்தியை முத்தான மூன்று தொகுதிகள் காஞ்சிபுரமும் உத்தரமேரூரும் ஸ்ரீபெரும்புத்தூரும் தர வேண்டும். அதற்காக நீங்கள் அத்தனை பேரும் அயராது கண்துஞ்சாது அஸ்தமன உதயம் என்று பாராது உழைக்க வேண்டும், பணியாற்ற வேண்டும் என்று கேட்டு வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் ஜிஆர்எஸ் என்டர்பிரைசஸ், பெரியபாளையம் அருகே, வடமதுரை, எர்ணாகுப்பம் மெயின் ரோடு.